ஒரு மனதாகி குரு எனவே வந்தோ இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோ. சந்தோஷமா எல்லாம் கைத்தட்டி பிடிக்கணும்.
தட்டுங்க.
பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம் பள்ளிக்கட்டு
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம். சபரிமலைக்கு
கல்லும் முள்
காலுக்கு மெத்தை ஐயப்போ
சுவாமியே சுவாமி சரணம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
ஐயப்ப சரணம். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
நெய் அபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு, ஐயப்பமார்களும் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவோம், சபரிமலைக்கு சென்றிடுவோம். சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ
சுவாமியே. சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
நான் சொன்ன பத்திலா, அந்த பாட்டி மோதிரத்தை எடுத்துருவாங்கன்னு சொன்ன பத்தியா?
சபா.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து விரதமிருந்து
சுவாமியே. விரதமிருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்தேன். பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்தேன். இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.